அந்த பேப்பர் தாங்க பாப்போம், அதில் ஏதோ போட்டிருக்கு.
அந்த மீன் பொடிக்கிறது.
ஆ, இது இன்னைக்குள்ள பேப்பர் தான் முழுக்கு.
அதுக்கு முன்னே கிழிச்சி கொடுத்தாச்சா?
ரஷ்யாவின் ஆமா, ரஷ்யாவின் யாகுடியா பகுதியில் 70 சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட விண்கல் ஒன்று நள்ளிரவு விழுந்ததாம்.
ஐயோ,
தீப்பிழம்புடன் வேகமாக விழுந்த அந்த விண்கல் பல ஆண்டுகளாக சிதைந்த அங்குள்ள வனப்பகுதியில் சிதறி விழுந்தது.
நடக்காத
ரஷ்யாவில் விழுது.
ம். ஆள் இருந்திருக்கும்ல.
இது வனப்பகுதி, காட்டுல விழுந்திருக்கு.
ஆள் இல்ல, உள்ளுக்கு ஆள்லாம் இருக்காது.
காடு. அதான் விண்கல்லாம் வந்து
இந்த ஊத்தியா ஒண்ணு மேல மேல போகுது, அது இல்லையா?
நட்சத்திரம் மாதிரி சும்மா கல்லு அந்த இது மாதிரி தான். பெருசா இருக்கும்.
ம்,
இப்ப இது 70 சென்டிமீட்டர் விட்டோம்லாம்.
ம்.
சொல்லுங்க நயினார் ப்ரோ. கூகுளில் தேடி சொன்னால் சுவாரஸ்யம் இல்லை தம்பி. கேளுங்க நயினார் ப்ரோ. அம்மா குழம்பு ரெடியா?
ரெடி ஆயிட்டே இருக்குமாக்கா. கருவாட்டு குழம்பு இன்னைக்கு.
செந்தில்குமார் ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் உங்க new sister Alice. Hi sister, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, நான் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? செம்பருத்தி ஐயோ. செங்கோட்டையில வந்து லாரி மோதிட்டு விழுது.
ம்.
50 அடி பள்ளத்துல வேன் கவிழ்ந்து ஐயப்பர் பக்தர் பரிதாப சாவு.
அட கடவுளே, என்ன இதுல மாலை போட்டாங்களோ தெரியலையே.
21 பேர் படுகாயம்.
ஆமா.
21 பேர் படுகாயம்.
ம். வண்டியிலலாம் இப்போ என்ன போக போறோம், நம்மளால நடந்து போக முடியல. மேலோடி ஏத்திட்டு போயிருவாங்க போலுக்கு, அவ்வளவு வேகம். இந்த பிளேசர்லாம் போகுது, மூடிட்டு முழிக்கணும்னா மின்னல் வேகத்துல போகுது. பிளேசர் வந்து இந்த பைக்கு, கார், வண்டி எல்லாமே இப்போ அதிகம். ரோட்டுலலாம் நடமாட முடியல.
மல்லிகா அக்காவை ஆளக்காணும். அக்கா இங்க தான் இருக்கேன்.
முதல்லாம் வடங்குளத்துக்கு படம் பார்க்க போவோம், நடந்து தான் போகிறது. 4 டிக்கெட்டு நடந்து தான் போகிறது. இங்கே வடங்குளத்துக்கு போகிறது வள்ளியூர் சித்ரா தேட்டரு, சித்ரா தேட்டரு, அருணா தேட்டர்லாம் முந்தையே உண்டு. போக போக வள்ளியூருக்கு நடந்து தான் போகிறது. பொரியலில் வாங்கி சவைச்சிட்டே போவோம். இப்போ அப்படி எங்கே நடக்க முடியுது? இப்போ யார் அவ்வளோக்கு நடந்துக்கிட்டுதா? அதில் எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ பைசு பஸ்ஸு. எங்களுக்கு பைசா வேற கொடுக்காண்டாம். உங்களுக்கு தான் பைசா கொடுக்கணும்.
ம்.
குழம்பு நல்லா காயணும், அப்போ தான் கருவாட்டு குழம்பு நல்லா இருக்கும்.
ம். செம்பருத்தி நடந்து போனா ஏத்தி புடுவாங்க புடுவானுவ. ஆமா.
ஆமாம், இப்போம்லாம் என்னோட நேரத்துலாம் நடந்து போக முடியாது.
நடந்து யாரும் போயிடாதீங்க. மைக் 1 மைக் 2 எங்க போனீங்க? ஒருத்தரையும் காணுமே. 26 பேர் தான் பார்க்காங்க இப்போ.
ம்.